ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கும் நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து நிறைய வந்து ஏர்பேஸ் அட்டாக் பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட தீவிரவாதிகளை முகாம்களை தாக்குனாங்க அப்படின்னு தான் இந்திய இராணுவம் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா விஷயங்கள் அதையும் தாண்டி அவங்க வந்து இந்திய இராணுவம் வந்து பூந்து விளாண்டுருக்கு பாகிஸ்தானில். அந்த விஷயங்கள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. இதை சொல்கிறது வந்து நம்மளோட இந்திய இராணுவம் தான் சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த ஆதாரங்களையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னோட வலைதளத்தில் என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. அதன்படி இப்போ சமீபத்தில் என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, ஆதாரத்தோட நம்ம வந்து பாகிஸ்தான் கிடையாது, நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்தியாவில் எத்தனை விமானங்களை சுட்டிங்க, இந்தியாவுக்கு எவ்வளோ சேதத்தை உண்டு பண்ணீங்க அப்படின்னா ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னா போய் சோஷியல் மீடியாவில் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள், ட்விட்டரில் பாருங்கள், நிறையா இருக்குது. அடே கண்ட்ரி ஃப்ரூட், இது வந்து ஏஐ காலண்டா, ஒரு ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும், நம்ம என்ன வேணாலும் உருவாக்கலாம் செயற்கையாக, சரியா? ஆதாரங்கள் வந்து நீங்கள் ஏதாவது எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குதா, வீடியோஸ் இருக்குதா அப்படின்னா அவனால் இது வரைக்கும் எதையும் சப்மிட் பண்ண முடியல. ஆனால் நம்ம இராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆதாரத்தோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் வெளியிட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட 9 விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்காங்க. டமால் டுமீல். பாகிஸ்தானோட விமானங்கள் என்ன ஆச்சு, எல்லாமே வந்து இராணுவ விமானங்கள். இராணுவ விமானங்களை என்ன பண்ணுங்க, டமால் டுமீல் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அதை வந்து ஆதாரத்தோடு என்ன பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. இது திரும்பவும் என்ன பண்ணுவான் பாகிஸ்தான்காரன், அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லைன்னுவான். அவன் ஏதாவது சொல்லிட்டு போகிறான், அது அவனோட விருப்பம். ஆனால் உண்மையாக நடந்தது இதுதான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மள்ட்ட சொன்னாங்க இல்லைங்களா, நாங்கள் வந்து தீவிரவாதிகள் முகாமை தாக்கியிருக்கோம், 11 ஏர்பேஸ்ன்னு. அதெல்லாம் தாண்டி உள்ளார பூந்து இஷ்டத்துக்கு விளாண்டுருக்குறாங்க, ஏகப்பட்ட அடி கொடுத்துருக்குறாங்க. அவன் திரும்ப எந்திரிக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும். அந்தமாரி பலமான அடியை கொடுத்துருக்குறாங்க. C-130 அப்படின்னு ஹெர்குலஸ் விமானத்தையும் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஹெர்குலஸ் விமானம்னா என்னென்னா, இராணுவ தளவாடங்கள், இராணுவ துருப்புக்கள், அதாவது அந்த பீப்புள்ஸு எல்லாரையும் தூக்கிட்டு போகிற மிகப்பெரிய விமானம், அதையும் ஒன்று எழுந்திருக்கு. அது இல்லாத வந்து உளவு விமானங்கள், அப்புறம் ட்ரோன்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்கானுங்க, 10-15 நிறைய ட்ரோன்ஸு, அது நம்ம சுட்டு வீழ்த்தணும் அந்த ட்ரோன் அட்டாக்கு, அது வேறு. இவனுங்க வந்து என்ன பண்ணியிருக்கானுங்க, ஆயுதம் தாங்கிய ட்ரோன்ஸ் எல்லாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதை அவனோட டெரிட்டரியிலேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அடித்து தூக்கியிருக்காங்க. பஞ்சாப் மாகாணம், அதுக்கப்புறம் இது வந்து பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாப் மாகாணம். அதேமாரி ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நிறையா விமானங்களை இழந்திருக்காங்க. இன்னும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஏர்பஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க, அதில் நிறைய விமானங்கள்லாம் இருந்துச்சான். அதை வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான், இன்னை வரைக்கும் அதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணலை, அதை அப்படியே வச்சுருக்கான். ஏன்னா அதுக்குள்ளார நிறைய விமானங்கள் இருந்திருக்கு. அதெல்லாம் கணக்கெடுத்தால் கவுண்ட் எங்கே எவ்வளோ போகும்னுலாம் தெரியல. நிறைய F-16 வந்து அவன் இழந்திருக்கிறான். இதேமாரி வந்து மரண அடியை வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கு. இன்னும் வெளிவராத தகவல்லாம் நிறையா இருக்குது. அது இராணுவம் வந்து வெளியிட்டால் தான் உண்டு. அது கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நாள் வெளியிடுவாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக என்ன இழப்பு வந்திருக்குது அப்படின்றத மீண்டும் சந்திப்போம், பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.